தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இளைஞர்கள் மத்தியில் நல்ல ஆதரவு இருக்கிறது. ஆனால் நடந்து முடிந்த இடைத்தேர்தலில் போட்டியிடாமல் நேரடியாக முதல்வர் பதவிக்கு அவர் போட்டியிட இருக்கிறார். தமிழக வெற்றிக் கழகம் தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் என்பது நடக்காத காரியம் என நடிகை கஸ்தூரி கன்னியாகுமரியில் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். நடிகை கஸ்தூரி நாகர்கோவில் தனியார் கல்லூரி விழாவில் நடைபெறும் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு வருகை தந்தார். கன்னியாகுமரியில் அப்போது செய்தியாளர்களை சந்தித்த போது அவர் கூறியதாவது: நிதி ஆயோக் மாநாடு ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. பிரதமர் நரேந்திர மோடி இதனை நடத்தி வருகிறார். கடந்த 2 ஆண்டுகள் இந்த கூட்டத்தில் தமிழக முதல்வர் பங்கேற்காத நிலையில் தேர்தலுக்கு முன் நடைபெறும் கடைசி நிதி ஆயோக் நிகழ்ச்சியில் சந்திக்கிறார் என்றார். இதற்கு என்ன காரணம் சொல்ல முடியும்? தமிழகத்தின் நிதி நிலைமை குறித்து இந்த காலகட்டத்தில் மட்டும் அக்கறை வந்துள்ளதா அல்லது குடும்பத்தில் இருக்கும் பிரச்சினைகள் மேல் அவசர அக்கறை வந்துள்ளதா என்பதை தான் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கேட்டுள்ளார். பிரச்சினை வந்துள்ளது, ஆனால் அது நாட்டு மக்களுக்கு இல்லை, அவர்களது வீட்டு மக்களுக்கு தான் பிரச்சினை. முதல்வர் ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி பிரதமரை சந்தித்து வருகிறார். நீட் உட்பட பல்வேறு தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்த திமுக அரசு 4 ஆண்டுகள் முடிந்த நிலையில் ஏன் பிரதமரிடம் இதுகுறித்து இதுவரை பேசவில்லை என அவர் கேள்வி எழுப்பினார். வரும் 2026 தேர்தலில் தனது பங்களிப்பு முழு மூச்சுடன் முழு மனதுடன் இருக்கும். ஆபரேஷன் சிந்தூர் நடைபெற்றதற்கு பின் முழுமையாக கட்சி சார்ந்த அரசியலுக்கு வந்துள்ளேன். ஒரு ஆன்மீகத்தையும் ஆத்ம தைரியத்தையும் அளிக்கும் பெண்களுக்கு மிகவும் பக்கபலமாக இருக்கும் மோடி அவர்களுக்கு வலு சேர்க்கும் விதமாக செயல்படுவேன் என தெரிவித்தார். தமிழகத்தில் பெண்கள் பாதுகாப்பு என்ற விஷயத்தில் புரட்சி தலைவி அம்மா அவர்களை மிகவும் இழக்கிறோம். ஆனால் தற்போது பாலியல் வன்கொடுமை என்பது பழகிப்போன ஒரு விஷயமாக ஆகிவிட்டது என தெரிவித்தார். தமிழக அரசின் மெத்தன போக்கும் பாரபட்சமான ஒரு போக்குமே இதற்கு காரணம். பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் தீர்ப்பை ஒட்டுமொத்தமாக வரவேற்கிறோம். பொள்ளாச்சி வழக்கை தாங்கள் தான் வெளிக்கொண்டு வந்தோம் என பேசும் கனிமொழி உள்ளிட்ட திமுகவினர் தங்களது குடும்பத்தில் நடக்கும் பிரச்சினைகளை ஏன் வெளிக்கொண்டு வர மறுக்கிறார்கள் என கேள்வி எழுப்பினார். தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இளைஞர்கள் மத்தியில் குறிப்பிட்ட சமுதாயத்தின் மத்தியில் நல்ல ஆதரவு இருக்கிறது. நடந்து முடிந்த இடைத்தேர்தலில் போட்டியிடாமல் நேரடியாக முதல்வராகவே முடிவெடுத்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகம் ஆட்சி அமைக்கும் என்பது நடக்காத காரியம் என தெரிவித்தார்.
பார்க்கறதுக்கே ஹாப்பியா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆட்டிடியூட், எல்லாரும் கார்பரேட் ஆட்டிடியூடோட ஒர்க் பண்றாங்க. அது பார்க்கறதுக்கு யங் ஜென்ரேஷன் வந்து வேற லெவல் வைபா வேலை செய்யறாங்க, நல்லா இருக்கு. பெண்கள் சாதிச்சிட்டு இருக்காங்க படிப்புல. எப்படி மாணவிகள் தான் இந்த வருடமும் முதலிடம்னு சொல்லுவாங்களோ அந்த மாதிரி இப்ப பாருங்களேன், எல்லா இடத்துலயும் பெண்களுடைய பங்களிப்பு வந்து ரொம்ப நல்லாவே இருக்கு. ஆஸ்கர் வரைக்கும் போயிட்டாங்களே. ஆஸ்கர் வாங்கின அந்த எளிமை, அந்த என்ன படம், அந்த பேர் என்ன, Elephant Whisperers, Elephant Whisperers Oscars வாங்கினாங்க. அது ப்ரொடியூசர் லேடிஸு, டைரக்டர் லேடிஸு எல்லாமே நல்லா வருதுங்க, நல்லா வருது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ காலம் ரொம்ப மாறி போச்சு. ஒரு வேகமான யுகத்துல நம்ம இருக்கிறோம். இந்த வேகமான யுகத்துல ஏற்கனவே எல்லாருக்கும் எல்லா விதமான ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்கும். அப்போ ஒரு படத்துக்குள்ள வரும்பொழுது, தேட்டருக்குள்ள வரும்பொழுது அந்த ஸ்ட்ரெஸ்ஸெல்லாம் மறந்து 3 மணி நேரம் we have to feel good. அது காமெடியா நம்ம மனசு விட்டு சிரிச்சாலும் சரி, இல்லை ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு ஃபீலிங்காக இருந்தாலும் சரி, டூரிஸ்ட் ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் அந்த பாசிட்டிவ் ஃபீலிங் அது கொடுக்குது இல்லையா, மனிதத்தை பேசுது. அது எந்த வித்தியாசங்களும் இல்லாம மனிதர்கள் அன்பு அப்படிங்கிறது தான் முக்கியங்கிறத பேசுது. அந்த அன்பை பேசுற படத்துக்கு மக்கள் ஏகோபித்த அன்பை கொடுக்குறாங்க. இல்ல, நான் பதிவு பண்ணது அப்படி இல்லை. எனக்கு இந்த மாதிரி சினிமா உலகத்துல இருக்கக்கூடிய பர்சனல் லைஃப் கேள்வி கேட்டாலே எனக்கு தர்ம சங்கடமா இருக்கு. அதை சட்ட ரீதியா அவங்க கேள்வி கேட்டாங்க, அதுக்கு நம்ம வந்து சட்ட ரீதியா பதில் சொன்னோம். எந்த ஒரு விவாகரத்து கேஸுமே வந்து குக்கி கட்டர் கிடையாது. ஒரு தம்பதியினருக்குள்ள நடக்கக்கூடிய வழக்கு இன்னொரு இடத்துல அதே போன்ற வழக்கும் இருக்காது, அதே போன்ற தீர்ப்பும் இருக்காது. பொதுவாக நம்முடைய நீதிமன்றங்கள்ல ஜீவனாம்சம் என்ற விஷயம் ஒரு வாழ்க்கை இழந்த வயதையும் இழந்த வாழ்க்கையையும் புனரமைத்து கொள்ள கொடுக்கக்கூடிய ஒரு உதவியாகவும் ஒரு ஊக்கமாகவும் தான் நீதிமன்றங்கள் கருதும். அது வந்து நம்முடைய சட்ட ரீதியாக பார்க்கும் பொழுது நமக்கு எந்த அளவுக்கு இழப்பு இருக்கு அப்படிங்கிறதுக்கான இழப்பீடா அதை பார்க்க முடியாது. இனி நமக்கு வரக்கூடிய வாழ்க்கை எப்படி அமைத்து கொள்ள வேண்டும் என்று நீதிமன்றம் கருதும். அதை அந்த கருத்துல தான் நம்ம சொல்றோம். இப்போ மெயினான பாயிண்ட் என்னன்னா, இந்த மாதிரி ஹை ப்ரொஃபைல் கேசஸ் வரும்பொழுது அதுல வந்து பெரிய அமௌண்ட்ஸ் டிஸ்கஸ் ஆகும்போது அன்றாடம் போராடி கொண்டிருக்கும், அடிப்படை உரிமைகளுக்காக போராடி கொண்டிருக்கும் பல பெண்கள், குடும்ப பெண்கள், அவங்களுக்கு திடீர்னு ஒரு நாள் வந்து விவாகரத்துன்னு வரும்போது அவங்க வாழ்க்கையே மாறி போகுது. அவங்களுடைய வலியை வந்து நம்ம பேசுறது இல்லை. ஹை ப்ரொஃபைல் செலிபிரிட்டி கேஸை வந்து டெய்லி நீங்க கேள்வி கேட்குறீங்க. பட் ஒரு டைவர்ஸ் கோர்ட்டுக்கு நீங்க போனீங்கன்னா, ஃபேமிலி கோர்ட்டுக்கு போனீங்கன்னா, அங்க அவ்வளவு கொடுமையான ஒரு பரிதாபமான கேஸ் எல்லாம் வரும். அந்த பெண்களுக்கான நியாயத்தை இப்படிப்பட்ட ஒரு சர்ச்சைகள் வந்து அந்த நியாயத்தை மறைச்சிடுதுங்கிறது தான் என்னுடைய மெயின் ப்ராப்ளம். இப்ப நீங்க கேட்கிற கேள்வியில இருக்குல்ல, 40 லட்சம் தான் நீங்க கேள்வியே ஆரம்பிக்கிறீங்க. எல்லாருக்கும் அப்படிலாம் வந்து கேட்க கூட முடியாது. அவங்களுக்கான அடிப்படை உரிமைகளை புனரமைக்கணுங்கிறத வந்து நம்ம மறக்க கூடாது. இல்லைங்க, அதாவது இதுல சொல்றதுக்கு வந்து தெரியாதது எதுவுமே இல்லை. நிதி ஆயோக் சந்திப்புகள் வந்து வருடா வருடம் நடந்துட்டு இருக்கு. ஸ்டாலின் ஐயா முதலமைச்சரா பதவி ஏற்றதுல இருந்து நிதி ஆயோக் நடந்துட்டு இருக்கு. இதே பிரதமர் மோடி அவர்கள் அதை நடத்திக்கிட்டு இருக்காரு. கடந்த 2 வருடமாக செல்லாத முதலமைச்சர் தேர்தலுக்கு முன் வரக்கூடிய, இதுதான் தேர்தலுக்கு முன் வரக்கூடிய கடைசி நிதி ஆயோக், இங்க போய் சந்திக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு நம்ம என்ன காரணம் சொல்ல முடியும்? திடீர்னு எல்லாருக்கும் வந்து தமிழகத்தினுடைய நிதி நிலைமையை பத்தி இந்த கட்டத்துல காலகட்டத்துல மட்டும் அக்கறை வந்துருச்சுன்னு சொல்றதா, இல்ல குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகள் மேல ஒரு அவசர அக்கறை வந்துருச்சுன்னு சொல்றதா? அதை தான் இபிஎஸ் அவர்கள் கேட்டிருக்காரு. இன்னைக்கு பிரச்சனை வந்திருக்கு, நாட்டு மக்களுக்கு இல்ல, அவங்க வீட்டு மக்களுக்கு பிரச்சனை வந்திருக்கு. அதனால அவர் வந்து ஏதாவது ஒரு சந்திப்பை வந்து கண்டிப்பா அவர் மோடி அவர்களை, ஸ்டாலின் அவர்கள் சந்திச்சிருப்பாரு. அவர் கையில வந்து வெள்ளக்கூட காவி கொடி இப்படி எல்லாம் பேசுறதெல்லாம் வந்து பேச்சு மட்டும்தான். அங்க போனா ஹிந்தியில தான் பேசுறாங்க. இப்போ ஏன் இப்ப போயிருக்காங்க இல்லையா? தேர்தல் வாக்குறுதியா கொடுத்தது 4 வருஷம் ஆகுது, அடுத்த தேர்தல் கூட வரப்போகுது. நீட் போன்ற விஷயங்களை வந்து மோடி அவர்கள் கிட்ட இப்ப அவங்க பேசியிருப்பாங்களா? அப்ப கொடி வந்து காவியா யார்கிட்ட இருக்கு? இல்ல இல்லன்னு சொன்னா சில பேர் இல்ல இல்ல அப்படின்னு சொன்னா ஆமா ஆமான்னு அர்த்தம். அப்படித்தான் நம்ம எடுத்து எடுக்கணும்.
2026 தேர்தலில் அரசியல் மாற்றம் வரும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
வரும்னு நினைக்கிறேன், நிச்சயம் வரணும்னு நினைக்கிறேன்.
உங்க பங்களிப்பு எப்படி இருக்கும்?
முழு மூச்சாக முழு மனதோட இருக்கும். நான் சமீப காலமாக ஆபரேஷன் சிந்தூர் நடந்த காலத்திலிருந்து நான் வந்து அதுக்கு முன்னாடி கட்சிக்கு அப்பாற்பட்ட ஒரு அரசியல் விமர்சகரா அரசியல் பார்வையாளரா மட்டும் இருந்திருக்கிறேன். ஆனா ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் நான் வந்து முழுசாக கட்சி சார்ந்த அரசியலுக்கு வந்தாச்சு. அதனால நான் அப்படிதான் ஒர்க் பண்ணுவேன். ரைட் விங் தாட்டுக்காக ஒரு ஆன்மீகத்தையும் ஆத்ம தைரியத்தையும் அளிக்கக்கூடிய, பெண்களுக்கு மிகவும் பக்கபலமாக இருக்கக்கூடிய மோடி அவர்களுடைய கைக்கு வலு சேர்க்கும்படியாக தான் நான் வேலை செய்வேன்.
போட்டியிடுவீங்களா? போட்டி.
அது குற்றவாளி எந்த கட்சிங்கிறத பொறுத்து அவங்க நடவடிக்கை வந்து மாறுபடும். அப்படி இல்லாம தமிழகத்தில் இதை வந்து எத்தனையோ தரம் நம்ம சொன்னாலும் பத்த மாட்டேங்குது. அம்மா ஆட்சியில அம்மாவை வந்து ரொம்ப மிஸ் பண்றோம். பெண்கள் பாதுகாப்புங்கிற விஷயத்துல புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களை ரொம்ப மிஸ் பண்றோம். ஏன்னா அவங்க ஆட்சி காலத்துல இல்லவே இல்லைன்னு எப்பவுமே இருக்காதுங்க. எல்லா இடத்துலயும் அங்கொன்னும் இங்கொன்னுமா இருந்தது கூட இப்போ வந்து அடிக்கடி டெய்லி பேப்பரை படிக்கவே பயமா இருக்கு. இன்னும் சொல்ல போனா பழகி போச்சு. இப்பெல்லாம் எப்படி இருக்குன்னா, ஓ இது வந்து கூட்டு பாலியல் வல்லுநர் இல்லையே, ஒருத்தன் தானே மிரட்டி இருக்கிறான், ஓ இங்க போட்டோ வீடியோ எடுக்கலையே, ஒரே ஒரு ஆள் தானே பேசியிருக்கான், அந்த அளவுக்கு நம்மளே சமாதானம் படுத்திக்கிற அளவுக்கு பழகி போகுது நமக்கே. அந்த அளவுக்கு ஒரு எப்பவுமே நடக்கக்கூடிய, நாள்தோறும் நடக்கக்கூடிய ஒரு அசம்பாவிதமாக பாலியல் வன்முறைகள் பெருத்து விட்டன தமிழ்நாட்டுல. இதுல வந்து அரசாங்கத்தின் மெத்தன போக்கும் பாரபட்சமான போக்கும் ஒரு காரணமா தான் இருக்கு. நம்ம வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், கம்ப்ளைண்ட் கொடுக்குற விக்டிமோட முகம், வீடியோ, பேரு, அட்ரஸ், அவங்க ஜாதகம், அவங்களுடைய எங்க வந்து எப்ப போனா அவங்கள வந்து தாக்க முடியும் அப்படிங்கிற விவரம் முழு அது ஒண்ணுதான் கொடுக்கல. ஒருத்தங்க நேத்து ஒரு பொண்ணு கல்லும் கரையிற மாதிரி அழுவுது. அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துல என்ன பண்ணாங்க, அந்த பொண்ணு இந்த ஊரை சேர்ந்த பொண்ணுங்க, அந்த பொண்ணுக்கு என்ன நடந்துச்சோ அதே மாதிரி இப்போ தைரியமா ஒரு பொண்ணு வந்து ஒருத்தனை சொல்லுது, திமுகல இருக்கக்கூடிய ஒரு பையனை பத்தி அந்த பொண்ணு சொல்லுது. அவனுடைய முகம் வருதோ இல்லையோ, இந்த பொண்ணுடைய முகத்தையும் அவங்களோட விவரங்களையும் திமுக ஐடி விங்லயே எடுத்து போடுறாங்க. இப்படி போட்டா அப்புறம் யார் கேஸ் கொடுக்க முடியும்? யாரு கேட்டா தப்புன்னா தட்டி கேளு அப்படின்னு நம்ம இது போடுறாங்கல்ல, பஞ்ச் லைன் போட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்துறாங்கல்ல, தட்டி கேட்டா உடனே நம்மளை தட்டுவாங்க அப்படிங்கிற பயம் இருந்தா எப்படி வர முடியுங்க? பெண்களுக்கான பாதுகாப்பு, ஒரு பெண்ணா இருந்து நான் உண்மையா நான் ஒரு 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 பெண்ணுக்கு தாயா இருந்து நான் அப்பாவை வேண்டி கேட்டுக்கிறேன், உங்க வீட்டு பெண்ணா இருந்தா இப்படிதான் நீங்க வந்து அதை மூடி மறைக்க முயற்சி பண்ணுவீங்களா? அடிக்க வேணாமா? அந்த ஒரு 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 குற்றச்சாட்டு, ஒரு பாலியல் குற்றச்சாட்டு வந்தா இனி அவங்க குடும்பமே அதை வந்து அனுமதிக்க கூடாது இல்லையா? அவங்க பெத்த குடும்பமே அனுமதிக்க கூடாது. தமிழ்நாட்டுக்கு அப்பான்னு சொல்லிக்கிறவங்க எப்படி இதெல்லாம் அனுமதிக்கிறாங்க? நல்லா தெரியும். இப்போ இன்னொருத்த பொள்ளாச்சி கேஸ்ல ஒரு கடுமையான ஒரு தண்டனைய ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. அதை வந்து நாம ஒட்டு மனதாக நாம வந்து அதை வரவேற்கிறோம், அதுக்காக நன்றியை செலுத்திக்கிறோம் நீதிமன்றத்துக்கு. அப்படி பொள்ளாச்சியில கேஸ் வந்தது, அதுக்கு வந்து கனிமொழி அவர்களும் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களும் கூட்டணியை சேர்ந்தவர்களும் நாங்க தான் வந்து பேசணும், நாங்க இதை வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தோம், அதனாலதான் நீதி கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லிக்கிறவங்க அவங்க வீட்டுக்குள்ளேயே நடக்கக்கூடிய விஷயங்களை, அவங்களுடைய பின்வாசல்லையே நடக்கக்கூடிய விஷயங்களை ஏன் வந்து பேசக்கூட மாட்டேங்கிறாங்க? ஆபாச பேச்சு, நீங்க பாலியல் வன்முறைங்கிறது பிசிக்கல் வயலன்ஸ் மட்டும் இல்ல, செக்ஷுவல் அசால்ட் மட்டும் இல்ல, ஆபாச பேச்சு சோசியல் மீடியால ஆதாரத்தோட டெய்லி வருது. அதுக்கு வந்து அவங்க வரவேற்கிற மாதிரி தானே தெரியுது. பெண்கள் கூட அப்படி பேசுறாங்க இப்போ அந்த கட்சியில. இதை எவ்வளவு தூரம் முறையிட்டாலும் அதுக்கு தீர்வு கிடைக்க மாட்டேங்குதுங்க.
மேடம், தமிழக வெற்றி கழகம் 2026ல அரசியலில் ஆட்சி என்பதா ஆருடம் என்பதா?
இல்ல இல்ல, ஆட்சி தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு நல்ல ஒரு இளைஞர் மத்தியிலும் குறிப்பிட்ட சமுதாயத்தினர் மத்தியிலும் ஒரு நல்ல ஒரு ஆதரவு இருக்கிறத நம்ம வந்து கண்கூடா களத்துல பார்க்கிறோம். நான் ஒரு இது வச்சிருக்கேன், நான் ஒரு ஆய்வு நிறுவனம் வச்சிருக்கிறேன். களத்துல ஒரு நல்ல ஆதரவு இருக்கிறத பார்க்கிறோம். விஜய் மேஜிக்குங்கிறது இருக்குது. ஆனா அது வந்து அரசியலும் சினிமாவும் வேறு வேறு என்ற புரிதலையும் மக்கள் இடத்துல நல்லா ஸ்ட்ராங்கா பார்க்கிறோம். ஆட்சி மாற்றம் வேண்டும் என்றால் கூட்டணியில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிக்கு மட்டும்தான் போடணும் அப்படின்னு ஆட்சி மாற்றத்தை விரும்புபவர்கள் சொல்றதையும் பார்க்கிறோம். நான் விஜய் ரசிகன் தாங்க, ஆனா எனக்கு வந்து ஆட்சி மாற்றம் வேணும், அதனால நான் வந்து ஓட்டு சிதறாம இங்கதான் போடுவேன் அப்படின்னு பேசுறவங்களையும் நாங்க பார்க்கிறோம். ஸோ இது வந்து வெயிட் அண்ட் வாட்ச். அவர் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தன்னை நிரூபிச்சிருந்தாருன்னா இந்த கேள்வி வேற மாதிரி போயிருக்கும். அவர் எதுவுமே இல்லாம ஸ்ட்ரெயிட்டா அசம்பிளிக்கு தான் வராங்க. ஸோ அது என்ன அவங்களுடைய செயல் திட்டம் இருக்க போகுதுன்னு யாருக்குமே சரியா தெரியல. ஆட்சி அமைப்பதுங்கிறது கண்டிப்பா எங்க ஆய்வுப்படி அந்த அளவுக்கு இருக்காது. அவர் வெற்றியே அடைய மாட்டாரு, ஆனா தோல்வியை கொடுப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. அவர் ஒருத்தரை ஜெயிக்க வைக்க முடியாது, ஆனா ஒருத்தரை தோற்க வைக்க போறார், அது கன்ஃபார்ம்.
அது திமுக.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.